Hi hello welcome to our channel. இந்த மாதிரி சூப்பரான மீன் குழம்புக்கு எப்பயுமே சாப்பிட்ற ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் பால் சாதம் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி வந்து எங்கள் மாமியார் தான் பண்ணியிருந்தாங்க. வாங்க எப்படி செய்தாங்கன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் ரைஸ்க்கு 2 கப் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கணும். இதை வந்து நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது, ஃபுல்லாகவே தேங்காய் பாலில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு சமையல் தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் சோம்பு, அதுக்கப்புறம் பட்டை வகைகள்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுடணும். இது கூடவே ரம்ப இலை சேர்த்துக்கணும். அது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாமே போட்டு கிளறிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுடணும். நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சைஸ் தக்காளி வந்து போட்டு நல்லா கிளறிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஊற வச்சுருக்க ரைஸ் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சாதத்துக்கு முன்னாடி உப்பு சேர்க்கக்கூடாது, தேங்காய் பால் திரிஞ்சிரும். அதனால் கடைசியாக தான் வந்து உப்பு சேர்த்து கிளறணும். நல்லா ஒரு டைம் கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வரும்போது மறுபடியும் ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. கொஞ்சம் மீடியம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் விட்டுருங்க. நல்லா அரிசி வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஓப்பன் பண்ணி நெய் நல்லா ஊற்றி விட்டுட்டு கிளறி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம கடைசியாக தம் போட போகிறோம். நல்லா சமப்படுத்தி விட்டுட்டு தம் போட்டுட்டிங்கன்னா வந்து ரைஸ் ரெடி ஆகிடும். இது வந்து நீங்கள் எல்லா குழம்புக்குமே வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.